வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமக்கு துன்பம் கொடுக்கறவங்கள, நம்மளை எதிரியா நினைக்கிறவங்கள ஏன் வாழ்த்தணும்? வாழ்த்தலைன்னா 2 பாவங்கள் வருமாமே, அது எப்படி?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன் என்று மகரிஷி ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது கர்ம வினை பதிவுகளை கழித்தால்தான் துன்பத்திலிருந்து விடுபட்டு ஆனந்தமாக வாழ முடியும். கொண்டு வந்த கர்ம வினைகள், அதாவது பாவப்பதிவுகள், நமக்கு நோயாக அல்லது வாழ்க்கை சிக்கல்களாக, அதாவது நாம் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது, நடக்க மாட்டார்கள், அது நமக்கு துன்பம். இப்படித்தான் பதிவுகள் வெளிப்பட்டு நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இது இயற்கை நீதி. இயற்கை பெரும்பாலும் வேற்று மனிதர்களின் செயல்களின் மூலமே அப்பதிவுகளை வெளிக்கொண்டு வருகிறது. தமக்கு துன்பம் தருபவர்களை, தம்மை எதிரியாக நினைப்போரை வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த அவர் துன்பம் தருவதை நிறுத்தி விடுவார் அல்லது நம்மை விட்டு விலகி விடுவார். துன்பம் இல்லாத ஒரு நிலை வந்துவிடும். முதலில் எதிரிகளை ஏன் வாழ்த்த வேண்டும், எப்படி துன்பம் குறையும் என்பதையும், வாழ்த்தவில்லை என்றால் நமக்கு இரண்டு பாவங்கள் எப்படி வந்து சேர்கிறது என்பதையும் புரிந்து கொள்வோம். முதல் விஷயம், தனது வினைப்பதிவே இன்னொருவர் மூலமாக துன்பமாக நமக்கு வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் துன்பம் தருபவர் மீது வெறுப்புணர்வு உண்டாகாது. என்னிடம் பதிவாக இருந்தது பயனாக முடிந்தது என்ற அளவிலே அப்பதிவு நிறைவு பெற்றுவிடுகிறது. வீட்டம்மா ஏன் பொய் சொல்லி எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள்? நான் அலுவலகத்தில் பொய் சொல்லி என் மேலாளருக்கு துன்பம் கொடுத்த பதிவின் வெளிப்பாடு மனைவியின் செயல் என்பதுதான் உண்மை. மகரிஷி அவர்கள் குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இரண்டாவது விஷயம், என் பதிவுதான் அவர் துன்பம் தருகிறார், அதற்கு துன்பத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா? விதியை மதியால் வெல்லும் ஒரு வழிமுறைதான் எதிரிகளை வாழ்த்துவது. தீமை செய்பவர்களை நினைந்து அவர்கள் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என மன விரிவோடு மகிழ்ச்சியோடு வாழ்த்த வாழ்த்த அந்த காந்த அலை துன்பம் தருபவரின் கருமையத்திற்குள் சென்று, அதாவது ஊடுருவி ஊடாடி அவரையும் மாற்றிவிடும். அவர்கள் தீமை செய்வதற்கு பதிலாக நன்மையே செய்வார்கள் என்று மகரிஷி தெளிவுபடுத்தியிருப்பார்கள்.
மூன்றாவது விஷயம், துன்பம் தருபவரை எதிரி என நினைக்கிற போது நினைப்பவருடைய மனம் பாதிப்படைகிறது. ஜீவகாந்த ஆற்றலுக்கு ஒரு ஊசியை குத்தி ஓட்டையை ஏற்படுத்தியது போல இருக்கும். அந்த ஓட்டையை அடைத்து விட வேண்டும். ஒருவரை எதிரி என்றும் கெட்டவர் என்றும் எண்ணுபவருடைய ஜீவகாந்தம் வெளியேறிக்கொண்டே இருக்கும். அதனால் எதிரி என நினைப்பவருக்கு இன்னும் துன்பத்தை ஜீவகாந்த விரயம் மூலம் தாமே ஏற்படுத்தி கொள்கிறார். இது முதல் பாவம், வாழ்த்தாமல் விட்டால். இரண்டாவது பாவம் எதனால் வருகிறது என்றால், நாலாவது விஷயம், சுப்பு தமக்கு துன்பம் தந்த குப்புவை அடித்து விட வேண்டும் என நினைக்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்பு சுப்புவுக்கு கிடைக்கவே இல்லை. சுப்புவுக்கு குப்பு ஒரு நாள் வசமா என்னிடம் மாட்டுவார், அன்னைக்கு ஒரு அடி செவிட்டில் அடிக்கணும் என்ற ஒரு விரோத எண்ணத்தின் வலிமையை கூட்டிக் கொண்டே இருக்கிறார். 2 வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரு நாள் தியேட்டரில் வரிசையில் நிற்கும்போது பப்பு என்பவர் தனது ஷூக்காலால் சுப்புவை மிதிக்க, சுப்பு பப்புவை செவிட்டில் ஒரு அடி பலார் என அவர் சாரி கேட்கிறார். அதற்குள் அடித்து விட்டார். ஏன்? பப்பு என்பவரின் வினைப்படி அவர் அடி வாங்கணும் என இருக்கிறது. சுப்புவோ குப்புவை அடிக்கணும் என துடித்து கொண்டு இருக்கிறார். இயற்கை சுப்பு மூலம் இருவரின் பதிவுகளை ஓரளவுக்கு நிறைவு செய்துவிட்டது. இது சுப்பு செய்கிற இரண்டாவது பாவம். இந்த இரண்டுமே நமக்கு துன்பம் கொடுப்பவர்களை வாழ்த்தும் பொழுது தவிர்க்கப்படுகிறது. இதை உணர்ந்து நமக்கு துன்பம் தருபவர்களையும் மனதார வாழ்த்துவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.